வாங்க, இன்றைக்கி நம்ம கிச்சனில் எள்ளடை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் பச்சரிசி. இது வந்து நான் ரேஷன் பச்சரிசி தான் வாங்கிட்டு வந்து கழுவி நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டம்ளர் போட்டுக்கலாம். அதை வந்து சிம்லேயே வச்சு அப்படி லைட்டாக சூடு பண்ணால் போதும், வறுத்துக்கலாம். வறுத்து செஞ்சால் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. லைட்டாக இந்த மாதிரி பிரட்டி விட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கலர் மாறாமல் வறுத்தா போதும், வறுத்துக்கலாம். கைவிடாமல் கிளறி லைட்டாக சூடேறினதாக வறுத்துக்கலாம். இப்போ வறுத்துருச்சு, இதை எடுத்து ஜலிச்சுக்கலாம். சல்லடையில் கொட்டி ஜலிச்சுக்கலாம். கப்பி மாதிரி வரும், அதை வேண்டாம், நம்ம தூர போட்டுடலாம். ஜலிச்சிட்டோம்னா அடுத்தது பொட்டுக்கடலை. இதில் ஒரு டம்ளர் அளவு எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் ஜலிச்சுக்கலாம். மாதிரி ஜலிச்சிட்டோம்னா அதில் வர கப்பி அதுவும் நமக்கு தேவையில்லை. ஜலிச்சு கொட்டிடலாம். கட்டி இல்லாமல் கை வச்சு கிளறி ஜலிச்சிடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து கருவேப்பிலை வந்து நைஸாக ஒரு பத்து ஒரு மூணு இணுங்கு அப்படியே நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் மிக்சியில் ஒரு பன்னெண்டு வரமிளகா பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்திட்டு அப்புறம் பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் அளவு வரும் பெருங்காயத்தூள், அதையும் சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறிட்டோம்னா நமக்கு அங்கங்கே உப்பெல்லாம் இல்லாமல் இருக்கும். நல்லா கிளறிட்டு இதுக்கு வந்து ஒன்றரை டம்ளர் சுடுதண்ணி காய வச்சு வச்சுருந்தேன். ஒரு டம்ளர், ஒரு அரை டம்ளர் அதை சேர்த்தி நம்ம ஊற்றிக்கலாம். அந்த ஒரு பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில். இதில் நம்ம ஜலிச்சு வச்சுருந்த மாவு, ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு, கலந்து வச்சுருந்த மாவை கொட்டி கிளறிக்கலாம்.
வர உள்ள ஒரு மாதிரி
கொட்டிட்டு நல்லா கிளறிக்கலாம். இதில் வந்து ஒரு பத்து பல் பூண்டு அப்படியே தோலோடையே மிக்சியில் போட்டு இடித்து வச்சுருந்தேன், பல்ஸில் போட்டு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திக்கலாம். நம்ம உரிச்சு போட்டுக்கலாம், நான் தோலோடு போட்டிருக்கேன். தோலோட போட்டால் நல்லா தான் இருக்கும். நல்லா கிளறிக்கலாம். இது சூடாக இருக்கும், பார்த்து பிணைச்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிளறிச்சோம்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பிணைஞ்சிக்கலாம் நல்லா. இந்த மாதிரி வரும் பக்குவம். கிளறிக்கலாம். கொஞ்ச நேரம் ஒரு பத்து இருபது நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். அதே கொஞ்சம் சூட்லேயே இதாயிரும். இப்போ நல்லா ஓரளவுக்கு வணங்கிடுச்சு. இதில் பத்தில் தண்ணி கொஞ்சம், இல்லை கொஞ்சம் பச்சை தண்ணி ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். நார்மல் வாட்டர் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை லைட்டாக சூடாக இருந்ததை கொஞ்சம் இந்த எண்ணெயில் குத்தி பிணைஞ்சிக்கலாம். பிணைஞ்சி ஓரளவுக்கு வந்துடுச்சு. மறுபடியும் இதில் ரெண்டு பொருள் சேர்த்தணும். இந்த அளவுக்கு வரும். இன்னும் ரெண்டு பொருள் சேர்த்தணும். அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா பிணைஞ்சிக்கலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டை உருட்டிக்கலாம். உருட்டிட்டு நம்ம என் தட்டை தட்டிக்கலாம். பேப்பரில் வச்சு ஒரு பாத்திரம், அகலமான பாத்திரம், தட்டையாக இருக்கணும். அதை வச்சு தட்டிட்டு இந்த அளவுக்கு தட்டிட்டு இது இதே மாதிரியே போடலாம். கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் நான் பாட்டில் கேப் வச்சு கையில் இது ஃபோர்க்கு வச்சு குத்திக்கலாம். ஃபோர்க்கு எங்கே போச்சுன்னு தெரில, காணாமல் போச்சு. அதனால் நான் கத்திரிக்கோல், கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற கத்திரிக்கோல் தான், அதை வச்சு நம்ம ஓட்டை போட்டுக்கிட்டு பாட்டில் கேப் வச்சு கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக கரெக்டாக இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். பெருசாக அகலமாக தேய்ச்சி நிறையா இந்த மாதிரி கேப் போட்டோம்னா நிறையா வரும். இப்போ ஒன்று உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதே அகலமாக தேய்ச்சிட்டேன் நான். இந்த மாதிரி இருக்கணும் தட்டை. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இது எண்ணெயில் போட்டுடலாம். இதே மாதிரி தட்டி வச்சுருக்க எல்லாமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுக்கணும்.
இது மாதிரி செஞ்சு வச்ச தட்டையெல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா தட்டையும் போட்டு எடுத்து சிம்லேயே வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில், ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் லைட்டாக திருப்பி விட்டு ஓசையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் வெந்துடும், எடுத்துடலாம். வெந்துருச்சு, எடுத்துடலாம். எடுத்துடலாம். அதே மாதிரியே தட்டி சின்ன மூ பாட்டிலோட கேப் வச்சு தட்டி சின்ன சின்னதாக பட்டன் தட்டை அது செஞ்சுருக்கேன். அதையும் சிம்லேயே வச்சு இது கொஞ்சம் சிம்மில் அடுப்பு இன்னும் கொஞ்சம் சிம்மில் வச்சு தான் எடுக்கணும். அதை உள்ளே வேகும். இதையும் சேர்த்து எடுத்துடலாம். இப்போ தட்டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க லீவில் இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும், நமக்கும் திருப்தியாக இருக்கும். தட்டையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் செஞ்சிடலாம். இப்போ இந்த தட்டையை வச்சு நம்ம வந்து எலடை செட்டு செய்யலாம். எலடை செட்டு எப்படி செய்கிறதுன்னு தெரியுமா உங்களுக்கு? நான் செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து தேங்காய் சட்னி. ஒரு எல்லடை மேலே தேங்காய் சட்னி ஒரு ஸ்பூன் வச்சுக்கலாம். அதில் வந்து துருவி வச்ச கேரட்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதை எடுத்து கொஞ்சம் வச்சுக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவு வச்சுட்டு அது மேலே தட்டை வச்சுட்டு இது எலடை செட்டு சூப்பராக இருக்குது. கடையில் போனால் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல தான் இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு இதில் வெங்காயம் மேலே வச்சுட்டு ஒரு கரண்டி மூடிருந்தா கடையில் சாப்பிட்ருக்க எல்லடை செட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் செஞ்சுக்கலாம் எல்லாத்தையும். இது சா சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ எல்லடை செட்டு ரெடி செஞ்சுட்டோம். எல்லடை செட்டு எல்லாம் செஞ்சாச்சு, நல்லாயிருக்கும். இப்போ இதை வச்சு கரம் செய்யலாம். தட்டை வச்சு கரம் செய்யலாம்.
ஒரு டம்ளர் பொரி, பொட்டுக்கடலையும் பொரி சேர்ந்து ஒரு டம்ளர். இந்த சட்னி ரெண்டு ஸ்பூன் அளவு, காரமாகவே இருக்கும், அதனால் ரெண்டு ஸ்பூன் தான் போடுறேன். நீங்கள் காரமாக வேணால் சேர்த்து போட்டுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு மெஸ் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், இது பீட்ரூட் அதை கலவை சேர்த்திக்கலாம். இல்லை செஞ்சு வச்ச தட்டை ஒரு மூணு தட்டை இந்த மாதிரி உடச்சி போட்டு செஞ்சு கலக்கினோம்னா நம்மளோட கரம் ரெடி.